So cook with Comali ஷோலேருந்து இப்போ புதுசாக இன்னொரு அப்டேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எஸ், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனுடைய ஜட்ஜஸாக நம்ம chef Damu and Madhampatti Ranganathan, so இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு இந்த சீசனுக்கான ஜட்ஜஸாக வந்துட்டு களமிறங்குறாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து குக் வித் கோமாளி ஷோக்கான செகண்ட் அஃபிஷியல் ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கோமாளிகளையும் ஆங்கர்ஸையும் வித்தியாசமாக அறிமுகப்படுத்துகிறாங்க. எஸ், ஸோ வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது சீசன்லையும் தொகுப்பாளர்களாக நம்ம விஜே ரக்ஷன் அண்ட் மணிமேகலை தான் வந்துட்டு இந்த சீசனில் வந்துட்டு ஆங்கர்ஸாக வராங்க. ஸோ இவங்களுடைய அறிமுகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜஸ் எல்லாம் எப்படி ஃப்ளைட்டில் இருந்து இறக்கி அறிமுகப்படுத்துகிறாங்களோ ஸோ அதே போலவே தான் ரக்ஷன் அண்ட் மணிமேகலையும் வந்துட்டு ஃப்ளைட்டில் இருந்து வித்தியாசமாக வந்துட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த வீடியோஸ் கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக வந்துட்டு பரவிட்டுருக்குது. அண்ட் அதே போல் கோமாளிகளையும் பார்த்தீங்கன்னா இதே ப்ரொமோலேயே வந்துட்டு அறிமுகப்படுத்திடுறாங்க. அதாவது வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா கோமாளிகளாக நம்ம சுனிதா அண்ட் குறைஷி வந்துட்டு இந்த சீசன்லேயும் வந்துட்டு வராங்க. ஸோ இவங்களுடைய என்ட்ரி அந்த ப்ரொமோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ளைட்லேருந்து தான் வந்துட்டு இறக்கி விட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம குறைஷி வந்துட்டு ஃப்ளைட்லேருந்து இறங்கும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நமக்கே இந்த வரவேற்பு அப்படின்னா மொதல் சீசன்லேருந்தே கோமாளியாக இருக்கிற புகழுக்கு எந்த மாதிரி வரவேற்பு இருக்கும் இந்த மாதிரியா சொல்ல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புகழ் வந்துட்டு சைக்கிளை மிதிக்க முடியாமல் மிதிச்சபடி வந்துட்டு இருக்கிறாரு. அதோட நம்ம புகழ் வந்துட்டு என்ன சொல்லி புலம்பிட்டே வராரு அப்படின்னா, நமக்கு ஃப்ளைட்டு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதோ நம்ம எனக்கு தனி ஃப்ளைட்டு தானே அப்படிங்கிற மாதிரியா கேட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு, இப்படி சைக்கிளை மிதிக்க விட்டுட்டாங்களே இந்த மாதிரியா வந்துட்டு புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு சைக்கிளில். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி ராமர் வந்துட்டு புகழ்கிட்ட வந்துட்டு லிஃப்ட் கேட்குறாரு. அதுவும் ஒரு ஒரு குக்குக்குண்டான ஒரு ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ராமர் வந்துட்டு வராரு. ராமர்கிட்ட புகழ் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறீங்க ராமர் இந்த மாதிரியா கேட்க புகழ்கிட்ட ராமர் சொல்கிறாரு, ஏதோ குக்கு வித்து கோமாளியா அதில் நான் குக்காக போகிறேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு புகழ் பார்த்தீங்கன்னா குக்காக போனால் ஒரு சீசன் மட்டும்தான், கோமாளியாக போனால் எல்லா சீசன்லேயும் இருக்கலாம் இந்த மாதிரியா சொல்ல, அப்போது நானும் கோமாளியாக வரேன் இந்த மாதிரியா ராமர் வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது ராமரும் இந்த சீசனில் வந்துட்டு கோமாளியாக தான் கலந்துக்க போகிறாரு. ஸோ இப்படியா இந்த செகண்ட் ப்ரோமோலேருந்து நாலு கோமாளிகளை வந்துட்டு விஜய் டிவி தரப்புல இருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எஸ், ஆஸ் யூஷுவல் கோமாளிகள் தான். எக்ஸ்ட்ராவாக நம்ம ராமரும் வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. அண்ட் ஆங்கர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரக்ஷன் அண்ட் மணிமேகலை தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் because இதுலேருந்து நம்ம chef Venkatesh Bhat already quit பண்ணிட்டு போயிட்டாரு. அண்ட் then இந்த ஷோவை இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணிட்டு இருந்த டேரக்டர் கார்த்திக்மே பார்த்தீங்கன்னா ஷோவை குவிட் பண்ணிட்டாரு. அதே போல் இந்த ஷோவுடைய ப்ரொடியூசர் டீமே பார்த்தீங்கன்னா இந்த ஷோ விட்டுட்டாங்க. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய இடர்பாடுகளுக்கு நடுவில் தான் வந்துட்டு இந்த ஷோ வந்துட்டு அகெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த ஷோக்கு இருக்குது அப்படின்றதான் சொல்லணும். அண்டு நம்ம புகழ், குறைஷி, சுனிதா, மணிமேகலை, ரக்ஷன் இவங்க எல்லாருமே ஆல்ரெடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாமே இப்போது அகெயின் ஹாப்பியில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.